Hi friends, welcome to Saranyas Collections. நம்ம இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னா, சூப்பரான காட்டன் சாரீஸ் தான் பார்க்க போகிறோம். சில்க் வித் காட்டன் சாரீஸ், இந்த மாதிரி லினன் காட்டன், இந்த மாதிரி காட்டன் சாரீஸ்லாம் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு பெஸ்ட்டான டெய்லி வியர்க்கு, ஆஃபீஸ் வியர்க்கு, டீச்சர்ஸ் எல்லாமே டெய்லி சிம்பிளாக நீட்டாக வியர் பண்ணி போகிற கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே சூப்பரான கலெக்ஷன்ஸ் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஒரு யூனிக்கான கலெக்ஷன்ஸ் தான். டெய்லி வியர்க்கு ரொம்பவே பெஸ்ட்டான ஒரு கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். பெஸ்ட் ப்ரைஸு, ஒரு பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ், 150 ருபீஸ் மேலே கம்மி ப்ரைஸில் தான் கொடுக்க போகிறோம். நம்ம நார்மல் ரெகுலராக கொடுத்துட்டு இருக்க ப்ரைஸை விட 100, 150 ரேஞ்ச் வந்து கம்மியாக தான் கொடுக்க போகிறோம். எல்லாமே ஆஃபர் ப்ரைஸ் தான். நம்மக்கிட்ட நம்ம சேனலில் ஃபுல்லாகவே ஜுவல்லரிஸ்லேருந்து சாரீஸ் எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் தான் போயிட்டுருக்கு. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்த்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே பெஸ்ட் கலெக்ஷன்ஸ், பெஸ்ட் ப்ரைஸ். இந்த ப்ரைஸ்க்கு நீங்கள் எங்கே ஹோல்சேல் ஷாப் போனால் கூட உங்களுக்கு கிடைக்காது. அந்த அளவுக்கு சூப்பரான கலெக்ஷன், சூப்பரான ப்ரைஸஸில் கொடுத்துட்ருக்கோம். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு டிசைனாக காமிக்கிறேன். உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இந்தியா ஃபுல்லாக நீங்கள் எங்கேருந்து வேணாலும் ஆன்லைன் பேமெண்ட் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரி வேணாலும் புக் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற டிசைன் பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஒரு நல்ல ஒரு காட்டன் சாரீ தான். காட்டனில் பார்த்தீங்கன்னா red and grey colour combination, நல்ல ஒரு சிமெண்ட் கலரில் ஃபுல்லாக ரெட்டில் டிசைன் பண்ணியிருக்காங்க. சூப்பரான ஒரு டிசைன். இது எல்லாமே வித் பிளவுஸோட வந்துடும். எல்லாமே பிளவுஸ் வந்துடும். பிளவுஸ் உங்களுக்கு இந்த மாதிரி பிளைனாக வரும். அதே கிரே கலரில் பிளவுஸ் வந்து பிளைனாக கொடுத்துருக்காங்க. கிரே கலரில் உங்களுக்கு பல்லு டிசைன் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு லைட் வெயிட்டடான ஒரு காட்டன் சாரீ. இந்த சாரீ பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஒரு பெஸ்ட் பெஸ்ட் ப்ரைஸு, மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. சாஃப்ட் காட்டன் சாரீ இது. 220 ப்ளஸ் ஷிப்பிங். டெய்லி வியர்க்கு, டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும் வியர் பண்ணுறதுக்கு. காட்டன் சாரீஸ் லைக் பண்ணுறவங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து லைட் வெயிட்டடாக சூஸ் பண்ணிக்கலாம். Just 220 plus shipping. Next model பாருங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு pink combination, pink with mustard colour காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா இந்த டிசைன் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சேம் அதே மாதிரி தான். இதில் பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் பிளவுஸ் பார்த்தீங்கன்னா பிங்க் கலர்ல பிளைனாக கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price 220 plus shipping, just 220 plus shipping. Next பாருங்க, ஒரு ப்ளூ வித் கிரீன் காம்பினேஷன். சூப்பரான ஒரு Pepsi blue with leaf green காம்பினேஷன்ல ஒரு பெஸ்டான ஒரு கலர் சாய்ஸ். எல்லாரும் லைக் பண்ற ஒரு கலர் இது. பிளவுஸு கிரீன் கலர்ல பிளைனாக கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 220 plus shipping, 220 plus shipping. Next அதுலேயே டார்க் பர்பிள் கலர் இது. நல்ல ஒரு டார்க் பர்பிளில் பிங்க் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு லீஃப் டிசைன் பண்ணியிருக்காங்க. இதுக்கு பிளவுஸ் பார்த்தீங்கன்னா பிங்க் கலர், பிங்க் கலரில் பிளைன் பிளவுஸு. இதோட ப்ரைஸு 220 ப்ளஸ் ஷிப்பிங், 220 plus shipping.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான jacquard with cotton, jacquard cloth மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், ஜக்கார்டு கிளாத் மாதிரி. அதுலேயே வித் காட்டனோட உங்களுக்கு வந்துடும். இப்போ வர நியூ மாடல் கிளாத் இது. வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்ப அவ்வளோ சீக்கிரம் வந்து சுருங்காது. நீங்கள் அயன் பண்ணாமல் டெய்லி வியருக்கு அயன் பண்ணாமல் கொஞ்சம் ஈஸியாக வியர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். கிளாத் வைஸும் வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கிளாத் வந்து ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். சீக்கிரம் உங்களுக்கு வந்து ஃபேட் ஆகாது, கலர் போகாது, எதுவுமே ஆகாது, சாயம் போகாது, எதுவுமே ஆகாது. அந்த மாதிரி ஒரு கிளாத்து. ஏன்னா டெய்லி யூஸ்க்கு சிம்பிளாக நீட்டாக டெய்லி யூஸ்க்கு நல்லா ஹார்டாகவும் யூஸ் பண்ணணும், நீட்டாகவும் இருக்கணும்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக சூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு கிளாத்து தான் சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதுக்கு பல்லு டிசைன் பாருங்க, உங்களுக்கு இந்த மாதிரி பல்லு டிசைன் கொடுத்துருக்காங்க. வித் உங்களுக்கு இந்த மாதிரி குஞ்சம் டிசைனோட வந்துடும், ஜாலரோட கொடுத்துருக்காங்க. இதுக்கு பிளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ளூ கலர்ல பிளைன் பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் ஜஸ்ட் 330 மட்டும்தான், 330 மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் டிசைன் பாருங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு டார்க் ப்ளூ கலர், நல்ல இங்க் ப்ளூல ஒரு லைட் கிரீன் காம்பினேஷன், சூப்பரான ஒரு பிரைட்டான ஒரு கலர், ரொம்ப லைக் பண்ற கலர். இதுக்கும் வந்து உங்களுக்கு வித் ஜாலரோட வந்துடும். இது வந்து பல்லு டிசைனு. பிளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரீன் கலர்ல கொடுத்துருக்காங்க. கிரீன் கலர்ல பிளவுஸ் வந்து பிளைனா வந்துடும். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு டிசைன், சூப்பரான same cloth, best price just 330 மட்டும்தான். டெய்லி வியருக்கு ரொம்பவே பெஸ்ட்டான கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. 330 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் பாருங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு ராமர் ப்ளூ கலர், லைட் ராமர் ப்ளூ கலர்ல ஆரஞ்சு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு டார்க் ஆரஞ்சு பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. பிளவுஸ் ஆரஞ்சு கலர்ல கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன், ஜஸ்ட் 330 மட்டும்தான், 330 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா ஒரு dark grey colour, grey with maroon colour combination சூப்பராக இருக்கு பாருங்க. நல்ல ஒரு டார்க் ஷேட்ல ஒரு நீட்டான லுக்கில் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுக்கு பிளவுஸ் பார்த்தீங்கன்னா சேம் அந்த பார்டர் கலர்லேயே உங்களுக்கு பிளவுஸ் வந்துடும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 330 மட்டும் தான், 330 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு ப்ரௌன் கலர், டார்க் ப்ரௌன் கலர்ல பாடி ஃபுல்லாக உங்களுக்கு அதில் வந்து ஒயிட் கலர்ல ரங்கோலி டிசைன் கொடுத்துருக்காங்க. கீழே பார்டர் பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் ப்ரௌன் கலர்லேயே பார்டர் கொடுத்துருக்காங்க. ஒரு டார்க் கலர்ல நீட்டாக எல்லாரும் வியர் பண்ணக்கூடிய ஒரு கலெக்ஷன் இது. இதுக்கு பிளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ப்ரௌன் கலர்லேயே வந்துடும். நல்ல ஒரு காஃபி ப்ரௌன் கலர்ல சூப்பரான ஒரு சாரீ, சூப்பரான டிசைனு. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் 330 ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சில்க் காட்டன் சாரீ மாதிரி சில்க் டைப்பில் உங்களுக்கு வரும். நல்லா ஷைனிங்காக இருக்கும். கிளாத் பார்த்தீங்கன்னா நல்ல ஷைனிங்கான கிளாத்து. இதில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி ஒரு ஷைனிங்கான கிளாத்து சூப்பராக இருக்கும். வியர் பண்ணுறதுக்கு லைட் வெயிட்டடாக சூப்பராக இருக்கும். ஒரு பார்ட்டி வியர்க்கோ இந்த மாதிரி நீங்கள் கலெக்ஷன்ஸ் வியர் ஒரு ஃபங்க்ஷன்ஸ்க்கோ வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே நீட்டாக லைட் வெயிட்டடாக சூப்பராக வியர் பண்ணிக்கலாம். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. டோலோ சில்க் மாதிரியே இது ஒரு கிளாத்து, சூப்பரான ஒரு கிளாத்து. டிசைன்ஸும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே யூனிக்காக டிசைன் பண்ணியிருக்காங்க. வித் பிளவுஸோடு வந்துடும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். 350 plus shipping, 350 plus shipping. Just 350 மட்டும்தான். பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ், மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பாருங்க. நெக்ஸ்ட் சேம் அதே கிளாத் எல்லாமே சேம் தான். அதுலேயே உங்களுக்கு கலர் மட்டும் வேறு, கலரு டிசைன் வேறு. பாடி ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளவர் ஒர்க் வந்துட்டு நல்ல ஒரு மைல்டான ஒரு ஆஷ் கலர் கொடுத்துருக்கோம். நடுவில் உங்களுக்கு ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஃப்ளவர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு டிசைன். லைட் கலர் காம்பினேஷனில் வியர் பண்ணுறவங்க கண்டிப்பாக இதை சூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். ஜஸ்ட் 350 மட்டும்தான், 350 ப்ளஸ் ஷிப்பிங். எல்லாமே ஆஃபர் ப்ரைஸு. இந்த 450 ரேஞ்ச் உள்ள சாரீஸ் இது எல்லாமே வந்து ஜஸ்ட் 350க்கு தான் கொடுக்குறோம். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து white and black combination. Black with white wear பண்ணுறவங்க, பிளாக் கலர் வியர் பண்ணுறவங்க கண்டிப்பாக அதை சூஸ் பண்ணிக்கலாம். பாடியில் வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு ஆஃப் வந்து பிளாக் வந்துடும். இந்த ஒரு பார்ட் மட்டும் தான் ஒயிட் வருது, ஃபுல் ஒயிட் கிடையாது. உங்களுக்கு கீழேயே ஆஃப் வந்துடும், மேலே ஆஃப் வந்துடும். நடுவில் ஒரே ஒரு பார்ட் மட்டும் தான் ஒயிட் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நீட்டாக இருக்குது. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு colour combination, 350 plus shipping. Next பார்த்தீங்கன்னா ஒரு பாசி கிரீன் கலரில் நல்ல ஒரு ஷைனிங்கோட உங்களுக்கு இருக்கும். நல்ல ஒரு ஒர்க் சாரீ வியர் பண்ணால் எந்த மாதிரி இருக்குமோ அதே மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ். மேலே உங்களுக்கு இந்த மாதிரி மல்டி கலரில் சாக்லேட் மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு பிரைட்டான கலரில் வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸும் 350 plus shipping. Next colour பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு ஆனியன் கலர், சூப்பரான ஒரு கலர், நல்ல ஒரு லைட் ஆனியன் கலர். அதேலே வந்து கொஞ்சம் டார்க் ஷேடில் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே சேம் உங்களுக்கு ஒரே கலர் தான். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஒரு மைல்டான லைட் கலர் காம்பினேஷன். இதோட ப்ரைஸும் 350 plus shipping, 350 plus shipping. Next colour பார்த்தீங்கன்னா லைட் கிரீன், லைட் க்ரீனில் டார்க் க்ரீனில் உங்களுக்கு இந்த மாதிரி ஒர்க் டிசைன் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கு பாருங்க. சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி காம்பினேஷனில் வந்துடும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இது சின்ன பார்டர் மாதிரி உங்களுக்கு சின்னதாக ஒரு பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸும் 350 plus shipping.
Next colour பாருங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு கலர். இது வந்து ஒரு மைல்டான ஒரு கலர் தான். ஒரு மஸ்டர்ட் கலர்ல உங்களுக்கு டார்க் அண்ட் லைட்ல டிசைன் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாகவே சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளவர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன், லைட் கலர் ஷேடில் சூப்பரான ஒரு டிசைன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price just 350 plus shipping, 350 plus shipping. Next பாருங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு டிசைன், ஒரு நல்ல ஒரு ராமர் ப்ளூலேயே டார்க் கலர். இது நல்ல டார்க் கலர்ல கீழே வந்து உங்களுக்கு எலிஃபண்ட் டிசைன் பார்டர் மட்டும் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாகவே சாரியில் உங்களுக்கு பிளைனாக வந்துடும். பல்லுலையும் உங்களுக்கு இந்த மாதிரி பல்லு டிசைன் கொடுத்துருக்காங்க. பிளைன் பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 350 plus shipping, 350 plus shipping. Next பார்த்தீங்கன்னா லைட் க்ரீன் தான். நல்ல ஒரு பிரைட்டான லைட் க்ரீன் பாருங்க. இதுலேயே வந்து பிங்க் கலர் பார்த்தோம், இது வந்து க்ரீன் கலர். இந்த கலர் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு பிரைட்டான கலர் ஷேட் வேணுங்கிறவங்க இது புக் பண்ணிக்கலாம். இதோட price 350 plus shipping. Next பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் க்ரீன் காம்பினேஷன். இதுலேயே ஒயிட் அண்ட் பிளாக் பார்த்தோம். இது வந்து ஒயிட் அண்ட் க்ரீனு சேம் அதே மாதிரி தான். நடுவில் ஒரே ஒரு பார்ட்டு மட்டும் ஒயிட் வரும். சைடில் ரெண்டுலுமே உங்களுக்கு பெரிய பார்டர் மாதிரி ஆஃப் அண்ட் ஆஃப் மாதிரி உங்களுக்கு டிசைன் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு colour combination. 350 plus shipping, 350 plus shipping. Next பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு டோலோ சில்க் மாடல் தான். டோலோ சில்க்லேயே சேம் அதே மாதிரி டோலோ சில்க் மாடல்லே ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி பிளைனாக வரும். பார்டர் எதுவுமே இல்லாமல் சாரீ ஃபுல்லாகவே சேம் இதே கான்செப்டில் தான் வரும். ரொம்ப நீட்டாக டெய்லி வியருக்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். இது ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த கலரில் உங்களுக்கு பிளைன் ப்ளவுஸ் லைன்ஸ் மட்டும் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு டார்க் க்ரீன் கலர். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 350 plus shipping. Next design பாருங்க. டார்க் பர்பிள் கலர் சேம் அதுலேயே பார்த்தீங்கன்னா சேம் பாடி ஃபுல்லாக சேம் இதே டிசைன் வந்துடும். அதே மாதிரி உங்களுக்கு பர்பிள் கலர்லேயே ப்ளவுஸும் வந்துடும். டோலோ சில்கில் ஒரு சூப்பரான ஒரு ஹெவியான ஒரு collection. Just 350 plus shipping. Next model same பீஸ்லேயே dark blue colour, dark blue with green காம்பினேஷனில் சூப்பரான ஒரு collection. Same piece same price 350 plus shipping, 350 plus shipping. Next பார்த்தீங்கன்னா ஒரு red colour combination, red with maroon colour, dark maroon கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி ரெட் கலரில் வந்துடும். சூப்பரான ஒரு கலெக்ஷன் பாருங்கள். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிளைன் ப்ளவுஸும் மெரூன் கலரில் கொடுத்துருக்காங்க. பல்லு உங்களுக்கு ரொம்பவே நீட்டாக சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஒரு காட்டன்லேயே நல்ல ஒரு குவாலிட்டியான லினன் காட்டனோட பெஸ்ட்டான ஒரு குவாலிட்டி, பெஸ்ட்டான ஒரு டிசைனு. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. காட்டன் லைக் பண்ணுறவங்க எல்லாரும் இந்த மாதிரி டெய்லி வேர்க்கு ரொம்பவே ட்ரெண்டிங்காக நீட்டாக யூஸ் பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு collections. 350 plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பாருங்க. நெக்ஸ்ட் சேம் அதுலேயே ஒரு மல்டி கலர் காம்பினேஷன் வர மாதிரி பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி மல்டி கலர் ஷேடில் சூப்பரான ஒரு டிசைன். இது எல்லாமே இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்க டிசைன்ஸ். இது எல்லாமே மல்டி கலரில் ஒரு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன்ஸ். இது ப்ளூ கலரில் உங்களுக்கு இந்த மாதிரி ஜாலர் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஜஸ்ட் 350 தான், 350 ரூபாய் மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பாருங்க. நெக்ஸ்ட் சேம் அதே காட்டன்லேயே உங்களுக்கு கலரு டிசைன் மட்டும் வேறு. Green, light green with blue colour காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி உங்களுக்கு வந்துடும் பார்டரு. இதுக்கு ஜாலர் பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஒன்று ஒன்று மட்டும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நீட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸு 350 ப்ளஸ் ஷிப்பிங், 350 ப்ளஸ் ஷிப்பிங். Next பார்த்தீங்கன்னா சேம் அதே காட்டன்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு டிசைன், கலம்காரி மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன். அதே சேம் ஒரே கலரில் உங்களுக்கு ஜாலரும் வந்துடும், ப்ளவுஸும் வந்துடும். ஒரு சூப்பர் ஒரு டார்க் ஆனியன் கலர் மாதிரி ஒரு கலர் சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த கலர் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அதில் ஒரு ரிச் காட்டன் சில்க்ஸில் சூப்பரான ஒரு கலர், ரொம்பவே நீட்டாக இருக்கும். Just 350 plus shipping, 350 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு டார்க் கலர் ஷேடில் சூப்பரான ஒரு கலர், கொஞ்சம் டார்க் கலர், ரொம்ப டார்க் கலர் கிடையாது, இந்த மாதிரி கொஞ்சம் டார்க் கலரில் பிங்க் வித் எல்லோவில் உங்களுக்கு ஃப்ளவர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கு பாருங்க. வியர் பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். பார்டர்லெஸ் இது, பார்டர் எதுவுமே வராது. பார்டர் இல்லாமல் இந்த மாதிரி வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. பெஸ்ட்டான ஒரு கலெக்ஷன்ஸ் சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸு ஜஸ்ட் 350 மட்டும்தான், 350 ரூபாய் மட்டும்தான். நெக்ஸ்ட் மாடல் பாருங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு மாடல். நெக்ஸ்ட் ஒரு லினன் காட்டன், நல்ல ஹெவியான ஒரு லினன் காட்டன்ல சூப்பரான ஒரு டிசைன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. உள்ள சாரியில் உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நீட்டான ஒரு கலெக்ஷன். டெய்லி வியருக்கு, ஆஃபீஸ் வியருக்குலாம் ரொம்பவே ஒரு ரிச் லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு சாரீ டிசைன் இது. நல்லா வியர் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு ரிச் லுக்கில் இருக்கும். நல்ல ஃபங்க்ஷன் வியர் கூட பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு கலெக்ஷன் தான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 450 மட்டும்தான். இதோட ரெகுலர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 590, 600 கொடுத்துட்டு இருந்த பீஸு 150 ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறோம். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அதுலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு கலர், டார்க் கலர் ஷேடில் சூப்பரான ஒரு கலெக்ஷன். நல்ல ஒரு பார்டரே பாருங்க, நல்ல ரிச் சில்க் சாரீ லுக்கில் உங்களுக்கு வந்து பார்டரே வந்துடும். நல்ல ஒரு காட்டனில் சூப்பரான ஒரு கலெக்ஷன். பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் வந்துடும். ப்ளவுஸ் பாருங்க எவ்வளோ நீட்டாக கொடுத்துருக்காங்க. இதுதான் ப்ளவுஸோட டிசைனு. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா இந்த டிசைன் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஆஃபீஸ் வியருக்கு ரொம்பவே பெஸ்ட்டான ஒரு கலெக்ஷன். ரொம்ப நீட்டாக இருக்கும் வியர் பண்ணும்போது. இதோட ப்ரைஸு 450 ப்ளஸ் ஷிப்பிங், 450 ப்ளஸ் ஷிப்பிங்.
இந்த வீடியோவில் எல்லாமே வந்து பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுக்குறோம். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபர் எல்லாமே 100, 150 ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து கம்மியாக கொடுத்துருக்கோம் ஆஃபரில். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. ஒரு லைட் வெயிட்டான ஆஃபீஸ் வேர்க்கு, காலேஜ் கேர்ள்ஸு இல்லை டெய்லி யூஸ்க்கு யார் விரும்புகிறீங்களோ அவங்க வந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். அவங்களுக்கு ரொம்ப லைட் வெயிட்டடாக இருக்கும், ஹெவியாக இருக்காது. டெய்லி வியர் பண்ண டெய்லி வியர்க்கு ரொம்பவே பெஸ்ட்டான கலெக்ஷன், பெஸ்ட்டான ஆஃபர் ப்ரைஸு. மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.